Trichy மாவட்டம் மணப்பாறை அருகே மருங்காபுரியில் எழுந்தருளியுள்ள ஐநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஸ்ரீ பகவதி அம்மன் திருக்கோயில் ஆண்டு திருவிழாவானது கடந்த ஏப்ரல் இருபத்தி ஏழாம் தேதியன்று போடிகிரிநாதர் கோவிலிலிருந்து தீர்த்தம் எடுத்து வரப்பட்டு அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு பின்னர் காப்பு கட்டுதல் மற்றும் பூச்சொரிதல் விழாவுடன் திருவிழா தொடங்கியது. முக்கிய நிகழ்வான பூக்குழி இறங்கும் நிகழ்ச்சி இன்று காலை நடைபெற்றதில் பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட பக்தர்கள் பக்தி பரவசத்துடன் வரிசையாக வந்த அக்னிகுண்டத்தில் இறங்கி தீமிதித்து நேர்த்திக்கடன் செலுத்தினார்கள். இந்த தீமிதி திருவிழாவில் திருச்சி, புதுக்கோட்டை, சிவகங்கை, மதுரை மாவட்டங்களைச் சேர்ந்த பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு வழிபட்டனர்.
அம்மா வந்தாங்க. இது அவங்க எல்லாம் கொடுத்தாச்சா?
வெகு சீக்கிரமாக பூக்குழி இறங்க அங்கங்கே நிற்காம பக்தர்கள்.
வரேன் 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 வரேன். தங்கா தண்ணி இல்லையே. அங்கிட்டு போனா போ, ஹரியெல்லாம் நிக்கிறாங்க. அப்படியே போயிட்டு அந்த நிக்கிறாங்க, வேற வெள்ளை சட்டை ஹரி அவங்க எல்லாம் நிக்கிறாங்க. போ, போ, சும்மா போ. போய் அங்க போய் ஜாயின் பண்ணி அப்படியே போ. மெதுவா போ. போயிரு அப்படியே. நாங்க இப்ப கிளம்பிக்கிறோம். வாங்க, வாங்க, வாங்க.
சேட்டு.